தலை நிறையாம இருக்கும். கண்ணா குடு, ஏய் குடுடா, ஏய் குடுடா.
என்னத்த குடுடா?
உன்னெல்லாம் புடுங்குறடி.
அத்தைகளா, நாங்க சிறிய குழந்தைங்க, அங்கங்களை பார்ப்போம் என்பதற்காக தடாகத்திலே
அத்தைகளா, என்ன பின்னாடி தம்ம துண்டு போடு.
இருக்கக்கூடிய அள்ளி இலை, தாமரை இலை இதெல்லாம் பறித்து உன் அங்கத்தை மேனியெல்லாம் மறைத்து இருக்கிறீங்க.
ஆமா.
அத்தைகளா, அள்ளியல அகற்றி போடுங்க அடி.
இளம் அத்தைகளா,
அள்ளியல அகற்றி போடுங்க.
அள்ளி இலைய கட்டி போடுங்கடி அடி அத்தைகளா மாமிகளா, அள்ளி இலைய கட்டி போடுங்கடி.
அள்ளி இலை அகற்றி போடுங்க இள அத்தைகளா, அடி அத்தைகளா மாமிகளா, அத்தைகளா மாமிகளா, அட அத்தைகளா மாமிகளா மாமி அத்தைகளா,
அள்ளியல அகட்ட மாட்டேன்டா. அள்ளியல அகட்ட மாட்டேன்டா. கோபாலகண்ணா, அள்ளியல அகட்ட மாட்டேன்டா.
நாங்க தரமாட்டோம், தரமாட்டோம், நாங்க தரவே மாட்டோம், நாங்க தரமாட்டோம்.
வரமாட்டோம், வரமாட்டோம், வரவே மாட்டோம். ஏய் ஆமா, என்ன பண்ணணும்ப்பா? ஏய் இங்க வாடி, இங்க பாரு, அள்ளி இலை அகட்டு தானே சொல்றேன். அதனால இந்த அள்ளி இலையை எடுத்து போட்டுட்டே, அள்ளி இலையை எடுத்துட்டே, ரெண்டு கையை ரெண்டு மாறையும் சேர்த்து பிடிச்சுக்கிட்டே, ரெண்டு காலையும் பின்னிக்கிட்டு போய் பொடி வாங்கிக்கலாம்.
அம்மா பின்னாடி இருக்கிறத எடுத்துரு. எப்படி சொல்லி காட்டுங்க.
ஏய், வெப்ப மரத்தில் ஏறி கோபாலக்கண்ணன் வேடிக்கை காட்டுறான்.
ஐயோ
அந்த வெப்ப
மரத்தில் ஏறி கோபால கண்ணன் வேடிக்கை காட்டுறாண்டி,
அவன் வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்த பாடுறாண்டி,
வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்தம் பாடுறாண்டி.
வேடிக்கை காட்டுறாண்டி, வேதாந்தம். ஏ கொண்டு வா கோபாலக்கண்ணன்.
கொண்டு வாடி கோபால கண்ணானை கொண்டு வா கொண்டு வா.
மேல ஏற போற, மேல ஏற போற, மேல ஏற போற, மேல ஏற.
யாரு?
கண்ணா என்னடா பண்ணா?
அத்தைகளா, உன் அங்கத்தை உன் கரத்தால மூடி இருக்கிறீங்க.
ஆ ஆமா,
குழந்தைங்க தானே நாங்க.
ரொம்ப நேரம் முடியலடா,
அத்தைகளா, நாங்க சின்ன குழந்தைங்க, நீங்க காட்டுங்க, நாங்க பாக்குறோம்.
நெத்திலி குஞ்சுடா கடிக்குது. ஆமா
ஐயோ
நாங்க குழந்தைங்க தானே.
ஆமா
அத்தைகளா, உங்க ஆடை உங்களுக்கு வேணும்னா உங்க மாமா தேட மாட்டாரா?
ஆமாண்டா.
அண்ணனை திரும்புங்க.
திரும்புங்க.
அத்தைகளா, இந்த கண்ணனோ பலராமனோ நாங்க பார்க்க கூடாது என்பதற்காக காலையும் கரத்தையும் இருக்க பிடிச்சிருக்கிறீங்க.
ஆமா,
நாங்க சொல்ற மாதிரி நீங்க செஞ்சா உங்களுக்கு நாங்க துணி தருவோம்.
என்னடா செய்யணும்?
ஓ அத்தைகளா, காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி. என் அத்தைகளா, காலை ரெண்டு அகட்டி வையுங்கடி.
கால
இள மாதர்களா
காலை அகட்ட அத்தைங்களா.
காலை இரண்டும் அகற்றி வையுங்கடி இடமாதர்களா, காலை ரெண்டும் அகற்றி வையுங்கடி.
என்ன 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 என்ன
ஓ அத்தை,
இந்த அத்தை நான் ஒன்னும் ஒட்டிக்குதா?
ஓ மாமி, அடிக்கால ரெண்டும் அகற்றுங்கடி அத்தைகளா மாமிகளா.
ஒட்டிக்குதா அத்தை?
உங்க கால ரெண்டும் அகற்றுங்கடி அத்தைகளா மாமிகளா.
காலை ரெண்டும் அகற்றி வையுங்கடி இடமாதர்களா, காலை ரெண்டும் அகற்றி வையுங்கடி.
ஏய் யாரா மேல
மேல ஏற போற, காலை அகட்டுங்க, மேல ஏற போற.
வாடா இங்க பாரு, அத்தை பாரு.
அத்தை, நீ கபடிலாம் விளையாடுவேன்னா
மாமா மாமா கூட விளையாட வேண்டாம், மாமா கூட விளையாடுவேன்.
என்ன இந்த குண்டு சூத்து அத்தை சுத்தி சுத்தி வந்து காலை விரிக்காத
நல்லா விரி அத்தை.
ஏய், அது ஒரு லவ்.
அத்தை. ஏய் ஜில்ல அத்தை,
இந்த அத்தை விரிக்கலையா?
ஏய்,
ஜில்லு அத்தை விரிக்க முடியாதுடா.
ஏன்?
அட பாவி, ஆபரேஷன் பண்ணது இப்பதான் 2 மாசம் ஆகுது.
அத்தைக்கு ஜில்லு பேஸ் பாக்குது. ஆபீஸ்
அத்தைகளா ஆபரேஷன் பண்ணிக்கிறாங்க. அத்தைகளா, நாங்க குழந்தைங்க தானே, உன் அங்கத்தை எதற்காக மூடணும்?
ஆ ஆமா, நீ குழந்தையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளைடா.
ஐயோ, ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளைன்னு சொல்றேன்.
ஆண் பிள்ளை.
நாங்க குழந்தைங்க, காலை அகற்றுங்க.
ம்.
அத்தைகளா, கைய ரெண்டும் மேல தூக்குங்கடி. அத்தைகளா, கைய ரெண்டும் மேல தூக்குங்கடி இளமாதர்களா.
கையிரண்டும் மேல தூக்குங்கடி ஏன் அத்தைகளா, கையரண்டு மேல தூக்குங்கடி.
அந்த கைய ரெண்டு மேல தூக்கு அத்தைகளா மாமிகளா மேல. ஏ கண்ணா கண்ணா, ஏ கண்ணா கண்ணா, அத்தைங்க சரியா தூக்க மாட்டாங்க, வாடா போலாம்
அப்படியே மேல ஏற போற.
தூக்குற வாடா.
மேல. அடி அத்தைகளா மாமிகளா கைய ரெண்டும்
அத்தைகாலா மாமிகால கைய ரெண்டு தூக்குங்களா.
அடி அத்தைகளா மாமிகளா, காலை நல்லா விரிங்க, கையை ரெண்டு நல்லா காது ஓர ஒட்டுக்கோ.
நல்லா நல்லா
தெரியுதுடா.
என்னது பிறந்த மேனியோடு இப்படி நிக்கிறீங்களே, வேண்டுதல் அத்தை உங்களுக்கு.
ஏய்
அத்தை அத்தை கையை நல்லா மேல தூக்குங்க. இந்த காலை நேரத்துல
ஆ,
கிழக்கு திசையா உதைப்பது என்ன?
சூரிய பகவான்றா
சுண்ணாம்பு கால்வா?
டேய், சூரிய பகவான் சுணம் வச்சு பெயிண்ட் அடிக்கணுமா?
சூரியன்டா.
சூரிய அத்தை, அந்த அத்தை ரொம்ப வளைக்க வேணாம்னு ஏற்கனவே பெருசா இருக்குது.
ம்.
சூரிய பகவான் 7 ரதங்களை பூட்டி அருணனை சாரதியாக கொண்டு அதிகாலையிலே காலையில உதித்து வருகிறார்.
சூரிய பகவான்.
அதனால சூரியனை அத்தைகளா, சூரியனுக்கு கைய தூக்குங்கடி, சூரியனை கைய கூப்புங்கடி, கைய கூப்ப.
சூரியனுக்கு தூக்குங்கடி இட மாதர்களா, சூரியனை கையெழுந்து கும்பிடுங்கடி.
ஐயா கும்பிடு. அத்தைகளா மாமிகளா வேண்டுதலான உங்களுக்கு சூரிய பகவானே,
சூரிய பகவானே,
சூரிய பகவான் சொல்லுங்க.
ஆ?
சூரிய பகவானே,
பகவான்
போய் போய் என்ன காய வச்சுக்கிறீங்க?
பகவானே பகவானே
சூரிய பகவானே,
ஐ, அக்கா வந்துட்டாரு. சூரிய பகவானே,
சூரிய பகவானே,
பகவானே,
நாங்க பெண்கள், நாங்க செய்தது தவறு.
நாங்க பெண்கள், நான் என்ன தப்புனா? நான் என்ன தப்புனா?
ஏய், யாரா உன் வாடா.
மேல
நாங்க செஞ்சது தவறு, நாங்க செய்தது தவறு.
பலராமனுக்கே ஜெய்.
பலராமனுக்கு
பலராமனுக்கு போ.
பலராமனுக்கு ஜெய்,
போவா வேண்டாம், வாடா போலாம்.
ஜெய ஜெய
பலராமனுக்கே ஜெய்.
பலராமனுக்கு ஜெய் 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 ஜெய்,
பலராமனுக்கு
கண்ணனுக்கே ஜெய்.
கண்ணனுக்கு ஜெய்,
கண்ணனுக்கு ஜெய்.
கண்ணனுக்கே ஜெய்.
கண்ணனுக்கு ஜெய், கண்ணனுக்கு ஜெய்.
அத்தைகளா
காதல்
ஆமா, எதுக்காக இதெல்லாம் பண்றீங்க?
அத்தைகளா, எதற்காக எதற்காக தெரியுமா? மேலே இருப்பது யார்?
ஆகாயவாணி, பூமாதேவி, கங்காதேவி, உண்மைதான்.
கீழே இருப்பது நீங்கள் நீராடுவது. அனைவரும் பெண்கள் தானே. பெண்களாக பிறந்தவர் நீங்கள் பெண்களை கேவலப்படுத்தலாமா? இது உங்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலக மக்களுக்கு ஒரு பாடமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் இப்படிப்பட்ட செயலை செய்தேன். பெண்களாக பிறந்தவர்கள் ஒரு வீட்டுக்குள் ஒரு அறைக்குள் குளித்தாலும் சரி, ஒரு முறை துண்டாவது கட்டிக்கொண்டுதான் குளிக்க வேண்டும்.
நாலு சுவற்றுக்குள் குளித்தாலும் சரி,
சரி கண்ணா.
அத்தைகளாக விளங்கக்கூடிய இந்த பெண்களுக்கு பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக கண்ணன் ஜலத்திலே விளையாடிய இன்று கண்ணன் ஜலக்கிரீடை.
ஜலக்கிரீடை. புறப்படுங்க புறப்படுங்க
கண்ணன் ஜலக்கிரீடை. போய் வாங்க. கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே ஜெய், கண்ணனுக்கே ஜெய், பலராமனுக்கே ஜெய்.
புறப்படுங்க அத்தை. அண்ணா, இப்ப எங்க தெரியுமா செல்ல வேண்டும்?
எட்டாவது பிள்ளையாக நீ அவதரித்தது அந்த வடமதுரை தன்னை நான்.
அம்மன் கந்தனை பார்க்க வேண்டும்.
ஆ ஏய் இரா. போலாமா போங்க.